பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய துணை கொள்கை பரப்பு செயலாளர் மேக பேச்சிராஜன் நாடார் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியது இருக்கிறது. வாருங்கள், அவரிடமே கேட்போம். நான் வணக்கம்.
வணக்கம். Pachaitamilan நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வணக்கம் அண்ணாச்சி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அண்ணாச்சி.
சரி. பழக்கருப்பையா இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய தம்பி பிள்ளையோ ஒரு ஒரு கரு பழனியப்பன், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கருத்து மோதல் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஃபுல்லா அவங்களுடைய தான் போயிட்டு இருக்கு, மக்களெல்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு. எதனால அவங்க இருவருக்குள்ள ஒரு மோதல், அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் ரெண்டு பேருமே ஐயா பழ கருப்பையா அவர்கள் அரசியலில் ஒரு முதிர்ந்தவர், இவர் வந்து நல்ல ஊடகத்தில் நல்ல பிரபலமானவர். ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா சாதி ஒழிப்பு பற்றி தான் பேசுகிறாங்க, என்ன சமூக நீதி பேசுகிறாங்க. ஆனால் அவங்க குடும்பத்துக்குள்ளே சாதி ஒழிப்பு சாத்தியம் இல்லை, சமூக நீதியும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னா, கரு பழனியப்பன் அவர்கள் வந்து மாற்று சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கிறாரு. திருமணம் செஞ்சு இருபது ஆண்டுகள் ஆச்சு. அந்த இருபது ஆண்டுகள்ல இருந்தே இவர் வந்து ஒரு மாற்று சமுதாயத்துல பெண் எடுத்ததுனால அவங்க குடும்பத்துக்குள்ள போக முடியல.
ஒதுக்கி ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்காரு.
அவங்களுக்கு ஆமா ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்காரு. ஒரு பாரம்பரியமான வீடு ஒண்ணு இருக்கு, அவங்க வீடு. அவங்க வீட்டுக்குள்ள போக முடியாம தவிக்கிறாரு. சொந்த பந்தங்களோடு இணக்கமா இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி தவிக்கிறாரு. இதுல என்ன வருதுன்னா, பல கருப்பையாக்கு சாதிய கண்ணோட்டம் இருக்கா, பரு க கரு பழனியப்பனுக்கும் சாதிய கண்ணோட்டம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்வையில பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே சாதிய கண்ணோட்டம் இருக்கு. சாதியை ஒழிக்கிறேன் சாதியை ஒழிக்கிறேன்னு வெளியே மேடைக்கு மேடை பேசுகிறாங்களே தவிர சாதி ஒழிச்ச பாடு இல்லை.
மேடைக்கு மேடை பேசுறாங்க.
இப்ப நானே நம் நாடார் சமுதாய தலைவர்களை மிகப்பெரிய அளவுல கொண்டாடுவேன், ஏன் தெய்வமா கூட கும்பிடுவேன். ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த சாதி ஒழிப்பு மத ஒழிப்புன்னு பொய் சொல்லவே மாட்டாங்க. எல்லாம் இருக்கும், அதை அதை அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதை வச்சு அவன் அவன் முன்னேறுங்க அப்படிங்கிறத நம்ம தலைவர்கள் சொல்லுவாங்களே தவிர சாதியை ஒழிப்போம் மதத்தை ஒழிப்போம் அப்படிங்கிற அந்த பொய் பிரச்சாரங்கள் பண்ணவே மாட்டாங்க. அதனாலதான் நம்ம சமுதாய தலைவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல இந்த ரெண்டு பேருக்குமே சாதிய கண்ணோட்டம் இருக்கு. ஒரு ப கரு பழனியப்பன் எங்க பெரியப்பா வந்து சாதிய கொடுமை படுத்துறாரு, எங்களை சாதி ரீதியா ஒது ஒதுக்குறாரு அப்படின்னு இவரு சொல்றாரு தவிர இவருக்கும் சாதிய கண்ணோட்டம் இருக்கு. ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, அவரு பிரஸ் மீட்டிங்லேயே சொல்றாரு, என் மனைவி வந்து வே மாற்று சமுதாயம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
அந்த வார்த்தை உனக்கு ஏன் வருது? ஏ நீ ஒரு பெண்மணியை நீ கெட்டிட்டு வந்துட்ட, விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, நீ மாற்று சமுதாயம்னு எப்படி நீ சொல்ற?
நாங்க சாதியிலிருந்து வெளியே சாதியிலிருந்து வெளியே வெளியேறிட்டோம், நாங்க சாதியற்றவர்கள் தானே சொல்லணும். என் மனைவியும் நானும் சாதியற்றவர்களா இருக்கோம், அதனால எங்களுக்கு சாதிய கொடுமை நடக்குதுன்னு தானே சொல்லணுமே தவிர என் மனைவி மாற்று சமுதாயம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கவே கூடாது, பதிவு பண்ணியிருக்க கூடாது. நம்மளே இப்ப இன்னைக்கு நாடார் சமுதாயத்துல கலப்பு திருமணம் செய்யாதீங்கன்னு நம்ம சொல்ல வர்றதுக்கு காரணமே இதுதான். ஒரு இடங்கள்ல போகும்போது எப்படி யாராவது ஒரு சாதி ரீதியா தாக்குனீங்கன்னா உனக்கே நீ ஒரு ஆண்மகன், ஒரு ஊடக வெளிச்சம் பட்டவன், ஒரு ஒரு ஆளும் ஆளுமை மிக்க ஒரு மனிதர், உனக்கே ஒரு சாதிய கொடுமை வரும்போது தாங்க முடியல. உன் உங்களுடைய மனைவிகளுக்கு எப்படி ஒரு பெண்மணியா இருந்து எப்படி அவங்க தாங்குவாங்க? அது மட்டும் இல்லை, அவங்க குழந்தைகளை நினைச்சு பாருங்க, இன்னும் பரிதாபமா இருக்கு. அப்போ இந்த சாதிய இதெல்லாம் இருக்கவங்கெல்லாம் இருக்கதான் செய்யும். அதனாலதான் நம்ம கலப்பு திருமணத்தை கூட வேண்டாம், ஒவ்வொரு இடங்கள் போற இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாதுன்னு பிள்ளைகள் விரும்பினா கூட நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அதை தடுக்க பார்க்குறோம்.
ஆனா இப்போ வர்ற பிள்ளைகளுக்கு வந்து திரைப்படம் பார்த்து, டிவி சீரியலை பார்த்து, சமூக வலைத்தளங்களை பார்த்து நிறைய பெண்கள் கெட்டு போறாங்க. அது காரணம் என்னன்னா, அதுல வரக்கூடிய சீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தவறான ஒரு கருத்துக்களை தான் வலியுறுத்தி வந்துட்டே இருக்கு. இளைஞர்கள் வந்து இதை பார்த்து, இளைஞர்கள், இந்த கல்லூரி பெண்கள் அவங்கெல்லாம் பார்த்துட்டு அது இல்லாம இல்ல வாழ்க்கை இல்லை போல தெரியுது, இது கண்டிப்பா வேணும் போல தெரியுது, அவங்க பண்றாங்க அது மாதிரி நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்கு வந்துட்டாங்க, தள்ளப்படுறாங்க.
கரெக்ட்.
இது பெற்றோர்களும் வந்து அவங்க மேல எவ்வளவோ கண்டிப்பு காமிச்சா கூட அவங்க கண்டிக்கும் போது அவங்களுக்கு அது சரின்னு படுது. ஆனா அதுக்கு அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மைண்ட் மாறிடுது. காரணம் என்னன்னா அந்த வயசு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இருந்தா கூட இப்ப எல்லாம் எல்லாரும் படிச்சுட்டாங்க, நாளைக்கு இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி ஒரு கலப்பு திருமணம் நடக்குது, பெற்றோர்களை எதிர்த்து திருமணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனா அந்த பெண்கள் நாளைக்கு அங்க வெளியே போய் அவனை நம்பி போறாங்க. அதுல வந்து சக்சஸ் ஆனவங்க ஒரு சிலர் தான். ஆனா நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா போய் பரிதாபமா ஏமாற்றப்பட்டு அவங்களால கொடுமைப்படுத்தப்பட்டு தவறான ஒரு வழிக்கு தள்ளப்பட்டுட்டு நிறைய இன்னைக்கு பெண்கள் நம்ம கண்கூடா பார்க்குறோம். தவறான வழிக்கு ஒருத்தர் போயிட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு கேட்டால் கூட ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, என்ன காரணம் கேட்டால் கூட, நான் ஒருத்தரை நம்பி ஏமாந்துட்டேன், அவன் வந்து மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவன், அவன் என்னைய நம்பி என்னை ஏமாத்திட்டான், எங்கள் பெற்றோர்களை இவனை நம்பி நான் விட்டுட்டு வந்தேன், இன்னைக்கு நான் நடுத்தருவில் நிற்கேன், இந்த மாதிரி கதறல் தான் இன்னைக்கு அடிக்கடிமா அடிக்கடி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு.
ஆமா, நிச்சயமா நிச்சயம்.
ஆனால் இதை தான் ராம்தாஸ் வந்து நாடக காதல் அப்படிங்கிற மாதிரி அவர் நிறைய போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா.
ஆனால் மக்கள் அது திருந்தின பாடு இல்லை. இது எப்படிதான் திருந்தணும், அதுக்கு காரணம், அதுக்கு தடுத்து தடுத்து நிற்பதற்கு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல அதான் நீங்க அழகா சொன்னீங்க. அதாவது காதல் அப்படிங்கிறது வந்து பல வகையா காதல் வந்து வருது. இப்போ நாடக காதல் இல்லவே இல்லையா அப்படின்னா அது இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது மட்டும் இல்லை, விதைக்கப்படுது. அது நல்லா நீங்க நுட்பமா புரிஞ்சுக்கணும். நல்ல கேள்வி இது. நாடக காதல் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பின்தங்கி இருக்கோம், நம்ம வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கும், சமுதாயத்துல பின்தங்கி இருக்கும், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி உயர் சாதி வகுப்பை கை காட்ட வேண்டியிருக்கு. சில பேர் கை காட்டுறாங்க. அதாவது போறான் பாரு, நீ பின்னடைவா இருக்கிறதுக்கு காரணம் அந்த அந்த சாதிக்காரன் தான், நீ பின்னடைவுக்கு காரணம் அந்த சாதிக்காரன் தான். அப்ப அதை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
அவன் மனசுல வெறுப்பை ஏற்படுத்திடுறாங்க.
அவங்க ஆமா ஒரு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொடுத்து அந்த பிள்ளைகளை நீ கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணாதான் நீ அந்தஸ்தா வர முடியும், பொருளாதாரத்துல முன்னேற முடியும்னு ஒரு தவறான கட்டமைப்பு கட்டமைக்கிறாங்க. இது எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்ட களங்கள்ல வந்து நம்ம நிற்கும் போது அந்த அது ஒரு முழக்கம் விடுவாங்க. நம்ம என்ன கோரிக்கையாக போறோமோ அந்த கோரிக்கையை முன் வச்சு ஒரு முழக்கம் விடுவோம். அப்படி அந்த முழக்கம் விடும்போது சமுதாயத்துல எத்தனையோ நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா நான் சமுதாய பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ற கூடியவங்க கூட ஒரு தாளில் எழுதி வச்சுதான் அதை படிச்சு முழக்கங்கள் இடுவாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனா ஒரு ஒரு மூ ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும் இளைஞர்கள். ஒரு பதினாலு பேர் ஒன்னா நின்று ஒரு அம்பேத்கர் படத்துக்கு முன்னாடி நின்று என்ன சொல்றாங்க, முழக்கம் விடுறாங்க. ஒவ்வொரு சாதி பே பேரை சொல்லி அந்த பெண்களை கட்டி இணைப்போம், முத்தம் கொடுப்போம்னு ஒவ்வொரு சாதி பேரை சொல்லி சொல்லி சொல்றாங்க இல்லையா? கட்டி இணைப்போம், முத்தம் கொடுப்போம், காதலிப்போம் காதலிப்போம்னு முழக்கம் விடுற அளவுக்கு அவங்கள மூளை செலவு பண்ணி அவங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி நீ இந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் காதலிச்சாதான் நீ முன்னேறுவேன்னு சொல்றதுனால தானே அவன் வந்து அப்படி நிக்கிறான்.
இல்ல அவங்க தலைவரே அதை ஊக்குவிக்கிறாங்கல்ல.
ஆ ஊக்குவிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தவறு தவறு. சாதியை வந்து நிச்சயமா ஒழிக்கவே முடியாது. சாதியை ஒழிக்கணும்னா ரெண்டு விடயம் இங்க இருக்கு. சாதியை ஒழிக்கணும்னா ஒண்ணு இஸ்லாமா மாறணும், அதுக்கு போனீங்கன்னா சாதி ஒழியும், சாதி அடையாளம் இல்லாமலே போயிடுவாங்க. இன்னொன்னு சாதி அடையாளத்திலிருந்து வெளியேறணும். நான் வந்து சாதியற்றவன் மதமற்றவன் இப்போ சான்றிதழ் கொடுக்குறாங்க. உங்களுக்கு விருப்பமா இருந்தா அப்படித்தான் போகணும். போயிட்டு இப்போ நான் சாதியற்றவன் மதமற்றவன் சொல்லிட்டு நீங்க சர்டிபிகேட் வாங்கினா கூட ஒரு மூணு நாலு தலைமுறைகளுக்குள்ள நீங்க என்ன சமுதாயம்னே தெரியாம போயிடும். எப்படி இன்னைக்கு இஸ்லாமத்துக்கு மாறின நிறைய பேர் சாதி அடையாளங்கள் என்னன்னு தெரியாமலே இருக்காங்களோ அது போல ஆயிருவீங்க. இப்படிதான் வழிமுறை இருக்க தவிர நீ அடுத்த சாதி பெண்ணை கல்யாணம் பண்ணாதான் சாதி ஒழியும் அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்றது வந்து ரொம்ப ஆபத்தானது. அதே போல சொன்னீங்க, ஒரு சினிமா நாடகங்கள் இதன் மூலியமா கூட காதல் வயப்பட்டு பெண்கள் ஏமாற்றப்படுறாங்க, எளிதா ஏமாந்து போறாங்கன்னு சொல்றாங்க சொன்னீங்க. உண்மைதான். ஒரு ஒரு விளம்பரம் கூட பாருங்க, ஒரு பேஸ்ட் விளம்பரமோ ஒரு சோப்பு விளம்பரமானா கூட காதலை மையமா வச்சுதான் எடுக்கிறான். சோ ஆமா, ஒரு பேஸ்ட் பல்லு விளக்குற பேஸ்ட்டுக்கும் குளிக்கிற சோப்புக்கும் காதலுக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு?
ஒரு ஆணும் பெண்ணும் தான் இருக்காங்க,
அதை கூட ஒரு காதலை கொண்டு வந்து இளைஞர்கள் மத்தியில காதலை விதைச்சி அவங்கள இந்த மாதிரி சமூகத்துல சீரழிவு கொண்டு வந்து போடுறாங்க.
விதைக்கிறாங்க.
இப்போ நம்மளே சொல்றோம், நிறைய பேர் பெற்றோர்கள் என்னத்தை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கன்னு ஒரு பொதுவா போறாங்க. அப்படி போகவே போகாதீங்க. இன்னைக்கு உங்க பிள்ளைக்கு நீங்க நல்லது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு கேட்கலனாலும் ஒரு அஞ்சு ஆண்டுகள் கழிச்சு அந்த நல்லதை பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய கடமை நம்மளுடைய கடமை. அதுக்கு தான் நம்ம வந்து கொள்கை தலைவர்களா நம்மளாம் ஒரு அஞ்சு ஆறு தலைவர்களை நம்ம வந்து நம்ம பின்பற்றுவோம். ஏதோ ஒரு அமைப்பு வச்சாலும் கட்சி வச்சாலும் ஏன் அஞ்சு தலைவர்களை வச்சிருக்கோம்னா அவர்கள் தியாகிகள்.
முன்னோடியா வச்சிருக்கோம்.
நம்ம வந்து ஏதோ ஒண்ணு தியாகம் பண்ணாதான் இங்க வந்து நல்லா இருக்கும். நீ நல்லா இருக்கணும்னா காதலை தியாகம் பண்ணு, ஏன் ஏமாந்து போற? பெற்றோர்கள் பார்த்து ஒரு நல்ல பையனா பார்த்து உனக்கு கட்டி வைக்காம போயிடுவாங்களா? பெற்றோர்கள் பார்த்து ஒரு நல்ல பையனா பார்த்து கட்டி வைக்கிற வரைக்கும், ஒரு நல்ல பொண்ணோ பையனோ பார்த்து கட்டி வைக்கிற வரைக்கும் நம்ம ஒரு கட்டுப்பாடா இருக்கணும், ஒரு தியாக உணர்வோடு இருக்கணும். காதலை கூட தியாகம் பண்ணுங்கன்ற, நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பத்தை நல்லா இருக்கணும்னா ஆணோ பெண்ணோ சரி காதலை கூட தியாகம் பண்ணுங்க, குடும்பம் நல்லா இருக்கும், நீங்க நல்லா இருக்கும், நாடே நல்லா இருக்கும்.
அவங்களுடைய லட்சியம் படிக்கணும். அவங்க எண்ணம் பூரா படிப்பு படிப்பு படிப்பு.
ஆமா
நல்லா படிச்சாதான் நாளைக்கு வேலை கிடைக்கும், அப்படிதானே?
ஆமா, நம்ம நல்லா படிக்கணும். படிக்கிறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு. இது நீங்க சொன்ன மாதிரி இத்தனை வழிமுறைகள் இருந்தாலும் இவங்களை படிக்க விடாம டைவர்ட் பண்ற விஷயங்களும் இருக்குல்ல. அது ஆமா, இடையூறு வருது.
இடையூறு வரத்தான் செய்யும், வரும் தடைக்கற்கள் அதெல்லாம்.
அது சினிமானாலும் சரி, சினிமானாலும் சரி, நாடகமானாலும் சரி, விளம்பரங்கனாலும் சரி, இந்த மாதிரி சமூகத்துல இன்னைக்கு பிப்ரவரி பதினாலு வந்தா காதலர் தினத்தை கொண்டாடுற அமைப்புகள் இங்க இருக்கே.
ஆமா, ம்,
காதலர் தினத்தை கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம பிப்ரவரி பதினாலு வந்தா ஆண் பிள்ளை படிக்கக்கூடிய பொ பெண்ணு ஆண்கள்லாம் கூப்பிட்டு வந்து வாழ்க வாழ்க வாழ்கவே காதலர் தினம் வாழ்கவேன்னு வெக்கம் இல்லாம கோஷம் போடுறானே. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு நம்ம ஆஹ் அப்போ இவ்வளவு சுத்தி இவ்வளவு ஆபத்து இருக்கும்போது அப்ப நம்ம அதை எவ்வளவு தூரம் அந்த பிள்ளைகளுக்கு விளக்கமா சொல்லணும்.
அதான் உலகம் முழுக்க இருக்க.
சும்மா ரெண்டு நிமிஷம் பேசுனேன் மூணு நிமிஷம் பேசுனேன்லாம் பேச முடியாது. நம்ம வாழ்வியலோடு ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போனாலும் சரி, பிள்ளைகளுக்கு என்னென்ன நன்மைகள் நாட்டு நடப்புகள் சொல்லி கொடுத்துட்டு போக முடியுமோ போய்கிட்டே இருக்கணும். அப்பதான் பிள்ளைகளை நம்ம வந்து பாதுகாக்க முடியும்.
இன்னொன்று வந்து இப்போ செல்போன் செல்போன் வந்ததுலேருந்து இப்போ யாரை பார்த்தாலும் செல்போன். சின்ன குழந்தை கூட கையில் செல்போன் வச்சு கேம் ஆடிட்டு இருக்கு. அப்போ இளைஞர்கள் இளைஞர்களுக்கு கையில் அது வந்து அவங்க என்னென்ன அதில் நன்மைகள் இருக்குது, அதே மாதிரி தீமைகள் இருக்குது. அவங்க எடுத்துக்கிற இதை பொறுத்து இருக்குது. இப்போ ஒருத்தர் பா இப்போ நான் வரேன், அவங்கள பார்க்குறேன், பேசுகிறேன், உடனே பேசுகிறோன்னு உங்கள் செல் நம்பரை கொடுங்கன்னு கேட்குறோம், கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவன் அந்த செல் நம்பரை அவங்களோட மெசேஜ் அனுப்பி அவங்க மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி எல்லாமோ இப்போ நட நடந்துகிட்டு இருக்கு. நம்மளும் கேள்விப்படுறோம், பார்க்க தான் செய்கிறோம். அதனால பெண்கள் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து உஷாராக இருக்கணும். அவங்களுடைய லட்சியத்தை அடையணும்னா பெற்றோர்கள் பார்க்குற வரனை தேடி அவங்க போகணும். சொந்தமாக அவங்க வந்து அந்த பையன் நல்லா இருக்கான், அவன் அழகா இருக்கான், அவன் நல்லா டீக்கா ட்ரெஸ் பண்ணுறான், பைக் வச்சிருக்கான், கார் வச்சிருக்கான், இதை நம்பி ஏமாந்து போகாம பெற்றோர்கள் என்ன சொல்றாங்களோ, பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதைப்படி கேட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, பிள்ளைகளுங்கும் போது சின்ன வயசுல இருந்தே ஒரு பகுப்பாய்வு வந்து திறனை வளர்த்துக்கணும். சும்மா எல்லாரையும் நம்பி வாழ்க்கையை சீரழிக்காம பெற்றோர்கள் நமக்காக என்ன உழைக்கிறாங்க, நம்ம எதை நோக்கி போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் ஐயா வைகுண்டர் வந்து அழகா சொல்லுவாங்க, மானமாக வாழ்ந்தால் மாலும் களி தன்னாலே. இது வந்து கலியுகம். நம்ம மனசை கெடுக்கிறதுக்கும் நம்ம மனசை மாத்துறதுக்குமான அந்த வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கும். ஒரு நேரங்களில் வந்து ஒவ்வொரு யுகத்திலையும் இந்த அந்த யுகத்துல வந்து ஒரு அரக்கர்கள் இவங்கெல்லாம் தோன்றும் போது ஒவ்வொரு வடிவமா தோன்றுனாங்க. மிருக வடிவமாக கூட இருக்கலாம், மனித வடிவமாக கூட இருக்கலாம். இது வந்து கலியுகம். கலிங்கிறது வந்து ஒவ்வொரு மனசுக்குள்ளதான் இருக்கும். ஐயா வைகுண்டர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு மனசுக்குள்ள இருக்கும், அது ஒவ்வொரு ரூபத்துல வந்து நம்ம மனதை வந்து கெடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா மானத்தோடு வாழ்ந்தால் மாலும் களி தன்னாலே. அப்போ மானமாக வாழ்றது எந்தெந்த விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா எடுத்துட்டோம் அப்படின்னாலே இந்த மாதிரி மானங்கெட்டு போற செயல்கள்ல நம்ம சிக்கி சின்ன பின்னமாகாம இருக்க இது ஒரு வழிமுறையா இருக்கும்.
சரி பேச்சிராஜன், ரொம்ப நன்றி.
நன்றி.
சில கேள்விகளுக்கு நல்லா அழுத்தம் திருத்தமா சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு நேர்காணலில் கண்டிப்பா நம்ம சந்திச்சு நிறைய பேசுவோம். நன்றி
நிச்சயமா நன்றி. Pachaitamilan நேயர்களே, பச்சை தமிழனுக்கு நிறைய ஆதரவு கொடுங்க. நம்ம சமுதாயத்துக்காக ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றாங்க, நமக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, வீடியோஸ் பாருங்க. நம்ம நண்பர்களுக்கும் இதை வந்து நமக்கு ஒரு ஒரு சேனல் இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. நன்றி.
நன்றி.